ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருப்பாற்றுத்துறை. திருச்சி மாநகருக்கு அருகில திருவளர் சோலைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு அருகில் உள்ளது இந்த பாற்று. ஒரு சிறிய ஊர் தான். திருச்சிற்றம்பலம். காரார் கொன்றை கலந்த முடியினர் சீரார் சிந்தை செலச் செய்தார் பாரார் நாளும் பரவிய paatrurai யாரார் ஆதி முதல்வரே. உலகம் போற்றும் ஆதிநாயகன் கார்காலத்தில் தோன்றும் கொன்றையை சூடி அடியார்களின் சிந்தையை மகிழ்விப்பவன். நல்லார் உமர் தீயார் எனப்படும் சொல்லார் நன்மலர் சூடினார் பல்லார் வெண்டலை செல்வரும் paatrurai எல்லாம் தொழுமே ஈசரே. எம்பாட்டுடைய பெருமான் தேவர் முனிவர் ஞானிகள் சித்தர்களாலும் புலப்படக்கூடியவர். வணங்கும் அடியார்கள் உள்ளத்தில் பெருமகிழ்ச்சியை தருபவர். விண்ணார் திங்கள் விளங்கு நுதலினார் எண்ணார் வந்தென எழிற்கொண்டார் பன்னார் வண்டினம் பாட செய் paatrurai உன்னாலும் உறைவரே. நிலவை நெற்றியில் சூடிய இறைவன் என் உள்ளத்தில் புகுந்து என் எழிலை கவர்ந்து விட்டான். அவர் வண்டுகள் இசைப்பாடும் பாற்றுத்துறையில் உறைபவரே. பூவும் திங்கள் புனைந்த முடியினர் ஏவினால் ரெயில் எய்தார் பாவம் தீர்ப்புணன் மல்கிய paatrurai ஓவென சிந்தை ஒருவரே. பூவையும் மதியையும் சூடி முப்புறம் எரித்து பாவங்களை போக்கிய பெருமான் பாற்றுத்துறையில் எழுந்தருளியுள்ளார். அவரையே என் சிந்தை பற்றி நிற்கும். மாகம் தோய்மதி சூடி மகிழ்ந்தன பாகம் பொன்னிறம் ஆக்கினார் பாகம் பெண்ணு முடையார் paatrurai நாகம் பூண்ட நயவரே. பிறைமதி சூடிய பெருமான் பசலை நோய் வந்த பெண்ணை ஒரு பாகம் கொண்டவர். பாம்பை அணிந்து பாற்றுத்துறையில் உறைகின்றார். போது பொன்றகிழ் கொன்றை புனைமுடி நாதர் வந்தனலங் கொண்டார் பாதம் தொண்டர் பரவிய paatrurai வேதமோதும் விகத்தரே. கொன்றையை முடிந்தவர் என் உள்ளத்தை திருடி மேனி தளரா தன் தொண்டர்கள் வணங்கி போற்ற பாற்றுத்துறையில் உறைகின்றாள். வாடல் வெண்டலை சூடினார் மால்விடை கோடல் செய்த குறிப்பினார் பாடல் வண்டினம் பண் செய்யும் paatrurai ஆடனாக மசைத்தாரே. மண்டை ஓட்டை மாலையாய் அணிந்தவர் காளை வாகனர் வண்டுகள் பாட்டிசைக்கும் பாற்றுத்துறையில் என் மனதை கவர்ந்தார்.
வெவ்வ மேனியராய் வெள்ளை நீற்றினர் எவ்வம் செய்தனல் எழில் கொண்டார். பவ்வ நஞ்சடை கண்டரும் paatrurai மவ்வல் சூடிய மைந்தரே. சிவந்த மேனியர் திருநீறு அணிந்தவர் தஞ்சையை நஞ்சை உண்டவர் முல்லையை சூடியவர் என் உள்ளம் கவர்ந்து பாற்றுத்துறையில் உறைகின்றார். ஏன மன்னுமும் மாணவர் கெரி ஆன வண்ணதன் மன்னலார் பானலம் மலர் விம்மிய paatrurai வான வெண்பிறை மைந்தரே. திருமாலும் நான்முகனும் காண முடியாத தீப்பிழம்பாய் நின்றவர் நீலோத்ப மலர் சூடி வெண்பிறை அணிந்து பாற்றுத்துறையில் உறைகின்றார். வெந்த நீற்றினர் வேலினர் நூலினார் வந்தனலம் வெளவினார் பைந்தன் மாதவி சூழ் தரு paatrurai மைந்தர் தாமோதர மணவாளரே. திருநீறு அணிந்தவர் சூலப்படையர் முப்புரி நூலினர் பாற்றுத்துறையில் இறைவர் என் மணவாளர் என் நெஞ்சில் புகுந்து என்னை கவர்ந்தார். பத்தர் மன்னிய paatrurai மேவிய பத்து நூறு பேரனை பக்தன் ஞான சம்பந்தன் தின் தமிழ் பத்தும் பாடி பரவுமே. பக்தர்கள் வணங்கும் பாற்றுத்துறையின் ஆயிரம் நாமம் கொண்ட இறைவனை போற்றி ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடி இறைவனை வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.